சூர்யகாந்தம் முன்கதை. விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளை வாதத்தால் கால்களையும் இழக்கின்றாள். தன் தந்தையால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்படும் தமயந்தி தன் தாயின் சகோதரியான காந்திமதியை சந்திக்கின்றாள். கணவனால் கைவிடப்பட்ட காந்திமதி தமயந்தியை எப்படியாவது படிக்க வைத்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறாள். விதியின் வசத்தால் தமயந்தியின் அப்பாவும் மலேரியாவில் இறந்துவிட தமயந்தியின் வாழ்க்கை அவலத்துக்குள்ளாகியது. இனி
முதல் நாள் விற்ற அந்த ஆபரணத்திற்காக முதலியார் காந்திமதியிடம் அளித்த நாற்பது ரூபாய்களையும் அவள் பத்திரமாக அந்த காகித உறையில் தன் பெட்டிக்குள் வைத்திருந்தாள். காகித உறையையும் அமிர்தத்தையும் மாறி மாறி பார்த்த காந்திமதிக்கு துயரம் தாள முடியவில்லை. கண்களில் பெருகிய நீரை சமாளித்து கொண்டு அவள் எதுவும் பேசும் முன் புழக்கடையிலிருந்து வேகமாக பாய்ந்து வந்த சிவானந்தம் உரத்த குரலில், நீ இப்பொழுது எங்கே போயிருந்தாய் சொல்? நிதமும் வெயில் வேளையில் ஆற்றுக்கு போவதன் மர்மம் தெரிந்துவிட்டது. உண்மையை சொல்லிவிடு, இல்லாவிட்டால் என்று எட்டு வீடு கேட்கும்படி கர்ஜித்தார். அத்தியாயம் பத்து. அவமானத்தினால் காந்திமதியின் முகம் இரத்தமென சிவந்து போயிற்று. துக்கத்தினால் பேச முடியாது உதடுகள் துடித்தன. முடிவில் அவள் மிகவும் சிரமப்பட்டு கொண்டு அண்ணா என்று வாயை திறக்கும் முன் அமிர்தம் அடிபட்ட வேங்கை போல் கோபத்துடன் குறுக்கிட்டாள். நான் சொன்னதை இவள் இல்லை என்று நிரூபி நிரூபிக்கட்டும் பார்க்கலாம். ஒரு நாள் போல நிதைக்கும் இந்த வேளையில் இவள் சம்பந்த முதலியார் வீட்டுக்கு போய் வந்து கொண்டிருப்பதை இந்த ஊரே தெரிஞ்சு கொண்டிருக்கு. முதலியாருக்கும் இவளுக்கும் சிநேகிதம் உண்டு என்பதை இங்கே அறியாதவங்க ஒருத்தர் பாக்கி இல்லை. வெக்க கேடு, எனக்கு நாக்கை பிடுங்கிக்கலாமென்று இருக்கு என்று கத்தினாள். தன் தலைமீது யாரோ ஒரு வண்டி நெருப்பை அள்ளி கொட்டி விட்டதை போன்று ஒரு கணம் திகைப்பில் ஸ்தம்பித்து போனாள் காந்திமதி. அண்ணன் மனைவி தன் மீது சுமத்திய அபாண்டமான பழியை கேட்டு அவள் நெஞ்சு பதைத்தது. அண்ணி, அக்கிரமமாக சொல்லாதீங்க. வீணா ஒரு பெண் மேலே பழி சொல்கிறது கடவுளுக்கோ பொறுக்காது. பெண்களை பெற்றிருக்கும் நீங்கள் இப்படி சொன்னால் நல்லாவே இல்லை என்று பதிலளித்த காந்திமதிக்கு மேலே பேச முடியவில்லை. துக்கம் தாழாது ஹோவென்று அவள் வாய்விட்டு அழுதுவிட்டாள். நீலிக்கு கண் நெற்றியிலே என்பாங்க, அதுபோல உடனே அழுதுவிட்டா. செய்கிற தப்பெல்லாம் மறைஞ்சு போயிடுமா? கண்ணகி போல் என்னமோ சாபம் போட்டு பார்க்கறியே. நான் உன் மேலே வேணும்னு கதைகட்டு சொல்லலை, உங்க அண்ணாவே தன் கண்ணாலே பார்த்த பின்புதான் கேட்கிறார் என்று உரத்த குரலில் கர்ஜித்த அமிர்தம் கோபத்துடன் கணவன் பக்கம் திரும்பி, உங்க தங்கச்சி மேலே நானா வீண்பழி போட்டு பேசுகிறேன்? கல்லு பிள்ளையார் மாதிரி கேட்டுக்கொண்டிருக்கீங்களே. முதலியாருக்கும் இவளுக்கும் சிநேகிதமோ என்னமோ? அது உங்க பாடு, உங்க தங்கச்சி பாடு. இந்த திருட்டுக்களி என் பெட்டியை திறந்து நாற்பது ரூபாயை எடுத்து தன் பெட்டிக்குள்ளேயே ஒளிச்சு வச்சிருந்தாளே, அதுக்கு என்ன சொல்றாளாம் கேளுங்க என்று தங்க காப்பை என்ன பண்ணினாலாம் கேளுங்க என்று கத்தினாள். உங்கள் பணத்தை திருடி கொண்டேனா அண்ணி? இதென்ன இடிமேல் இடி என்று அழுகையை மறந்து ஆச்சரியத்துடன் கேட்டாள் காந்திமதி. ஆமாம், இடிமேல் இடி இடிச்சு மழை பெய்யுது. என் பெட்டியை திறக்காம உன் பெட்டிக்குள்ள பணம் பறந்து வந்து குடியேறிக்கிட்டது இல்லையா என எகத்தாளமாக வினவிய அமிர்தம் கோபத்துடன் முகத்தை தோளில் இடித்து கொண்டாள்.
அண்ணி, அது என்னுடைய பணம். உங்கள் பணத்தை பற்றி சத்தியமா எனக்கு ஒன்றும் தெரியாது என்று கூறிவிட்டு துக்கம் தாழாது விம்மி அழத் துவங்கினாள் காந்திமதி. இதுவரை கோபத்துடன் சற்று மௌனமாக இருந்த சிவானந்தம், உன்னுடைய பணம் என்கிறாயே, உனக்கு திடீர்னு இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது? அந்த முதலியார் பயல் கொடுத்ததா? ஒப்புக்கொள் உண்மையை. இவ்வளவு கேவலமாக நடந்து கொண்டு நீ என் மானத்தை குலைப்பதை விட செத்து ஒளிஞ்சையானாலும் எனக்கு எவ்வளவோ நிம்மதியாக இருக்கும். வெக்கம் கெட்டவளே, உன் புத்தி இவ்வளவு ஈனமாக இறங்கி போகணுமா? பட்ட பகலிலே ஐயோ சகிக்கலை என ஆத்திரத்தில் சரமாரியாக பேசிக்கொண்டு போனார். மேலே கேட்டுக்கொண்டிருக்க மனம் தாழாத காந்திமதி கண்ணீரை துடைத்து கொண்டு, அண்ணா, தீர விசாரித்து விட்டு பேசுங்க. வீணா வார்த்தைகளை கொட்டிவிட்டா பின்னாடி அள்ள முடியாது. முதலியார் வீட்டுக்கு நான் போனது வாஸ்தவம். ஆனால் நீங்க சந்தேகிக்கிறபடி அவருக்கும் எனக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. முதலியார் வீட்டிலே அவர் மட்டும் தனியாவா இருக்கிறார்? அவர் பெஞ்சாதியும் இருக்கிறார்கள். அண்ணா, வயசிலே அவர் எனக்கு அப்பா போல. அத்தனை நல்ல மனுஷரை பற்றி சந்தேகிப்பது பெரிய பாவம். அவங்க வீட்டுக்கு நான் ஒரு காரியமாகத்தான் போய் வந்து கொண்டிருந்தேன். தமயந்தியை படிக்க வைக்காம வீட்டுடன் வச்சிருக்கிறது நியாயமில்லைன்னு எனக்கு தோன்றியது. எங்கே படிக்க வைக்கலாம்னு யோசனை கேட்க அங்கே போனேன். அவருடைய உதவியை கேட்டு அங்கே நான் போக நேர்ந்ததற்கு ஒரு வழியில் அண்ணிதான் காரணம். அமிர்தமும் அவங்க அண்ணா நமச்சிவாயமும் உங்களுக்கு கூட தெரியாம ரகசியமா யாரோ ஒரு மரக்காயர்கிட்ட தமயந்தியை வித்துவிட ஏற்பாடு பண்ணி கொண்டிருந்தாங்க. அதனாலே அதை தடுக்க நான் முதலியார் உதவியை நாடினேன். இதுதான் உண்மை. நீங்க வேணுமானாலும் அவரை விசாரிச்சு கொள்ளுங்க என்று மூச்சு விடாது பேசினாள். அமிர்தத்தின் குற்றமுள்ள மனம் இதை கேட்டதும் பதட்டமடைந்தது. அடுத்து விடுகிறவள் போல் கையை நீட்டிக்கொண்டு காந்திமதி முன்னால் ஓடி வந்து ஆக்ரோஷத்துடன் நின்றாள் அவள். பொய் பொய், இவள்தான் கெட்டவள் என்பதோடு போகக்கூடாது என்று என் மேலேயே ஒரு பெரும் அபவாதத்தை சுமத்துகிறாள். இவள் கண் அவிஞ்சுதான் போயிடும். என் அண்ணா கிட்ட இவள் தவறாக நடந்து கொண்டதை கூட இல்லை என்று சொன்னாலும் சொல்லுவா. அவர்தான் அப்படி தவறி நடந்தார் என்று மாற்றிச் சொன்னாலும் சொல்லுவா. பொய்க்காரி, இந்த பணத்தை என் அண்ணன் தான் திருடி தன் பெட்டியிலே வைத்து விட்டதாக கதை சொன்னாலும் சொல்லுவாள் கள்ளி என்று கத்திய அமிர்தம் தொடர்ந்தாற்போல், இவ்வளவு நெஞ்சழுத்தமா? என் மேலேயே அபாண்டமா ஒரு பொய் சொல்லுகிறாளே இவள். இதை கேட்டுக்கொண்டு நீங்க சும்மா நிற்கிறீங்களே, உங்க நெஞ்சு கொதிக்கலையா? இந்த ஆத்திர வார்த்தைகளை கேட்டு என்னைக்கு இவள் வீட்டு காதலி எடுத்து வைத்தாலோ அன்னைக்கே என் சந்தோஷம் அஸ்தமிச்சு போயிடுச்சு. யாரு சொல்லியும் குற்றமில்லை. என்னை பெற்ற பாவிகள் என்னை கொண்டு வந்து ஒரு பாலங்கிணத்திலே என முடிக்காது தலையில் படீர் படீர் என அறைந்து கொண்டு ஹோவென்று ஓலமிடத் தொடங்கிவிட்டாள். கூடத்தில் நடந்த இந்த சண்டையையும் அழுகுரலையும் கேட்ட தமயந்தி மிகவும் கலவரமடைந்து போனாள். ஆவலை அடக்க மாட்டாது தாழ்வாரத்தில் நின்று மெல்ல வாயிற்படியில் வந்து எட்டி பார்த்தாள். காந்திமதி முகத்தை கரங்களினால் புதைத்து கொண்டு விம்மி அழுது கொண்டு நிற்பதைக் காண அவளுக்கும் அழுகை வந்தது. கூடத்திலே முன்னும் பின்னும் கோபத்துடன் உலாவிக் கொண்டிருந்த சிவானந்தம் தன் பக்கம் திரும்புவதை கவனித்து அச்சிறுமி அத்துடன் தலையை பின்னுக்கு இழுத்துக்கொண்டு சுவருடன் ஒண்டிக் கொண்டாள். தம் ஆருயிர் மனைவி அழுது புலம்புவதை காண சகிக்காத சிவானந்தம் மிகவும் உத்தமி போல் அன்னை மேலே குற்றம் பேச வந்துவிட்டாயே, இந்த முதலியாருடன் உனக்கு எத்தனை நாளா சிநேகிதம்? அது முதல்ல எனக்கு தெரிஞ்சாகணும், உண்மையை சொல் என்று உக்கிரமாக அதட்டினார்.
அண்ணன் தன் பேச்சுக்களை நம்பவில்லை, மனைவி சொல்லிக் கொடுத்ததைத்தான் உண்மை என்று எண்ணுகிறார் என்பதை உணர்ந்து கொண்ட காந்திமதிக்கு அவமானத்தினால் உடல் குன்றி போயிற்று. அவளது கண்ணீரும் அழுகையும் நின்றன. அதற்கு பதில் எவ்வளவு நாட்களாக அடங்கி கிடந்த ஒரு துணிச்சல் கட்டுக்கு மீறி பீறிட்டு கொண்டு வெளியே வந்தது. அண்ணியின் பேச்சை நம்பிக்கொண்டு நீங்க இப்படி தாறுமாறாக கேட்கிறது நியாயமில்லை என பதிலுக்கு கோபத்துடன் மொழிந்தாள். சிவானந்தத்தின் சினம் உச்ச நிலையை அடைந்தது. தன்னை எதிர்த்து பேசும் அளவுக்கு காந்திமதிக்கு அவ்வளவு தைரியம் என வெகுண்டு, எனக்கு கேட்க உரிமை இல்லாமல் பிறகு எவனுக்கு உரிமை இருக்கிறது? என் ஆதரவிலே நீ இருக்கிறது ஞாபகம் இருக்கட்டும் என்று சீறினார். உங்கள் ஆதரவிலே நான் இருக்கிறது வாஸ்தவம் அண்ணா. நானும் உங்களைப் போல் ஒரு ஆண் பிள்ளையா இருந்திருந்தா இந்த வீட்டிலே இருப்பதை உங்களோடு பகிர்ந்து சாப்பிட எனக்கு சட்டப்படி உரிமை இருந்திருக்கும். ஆனால் பாழும் பெண் என்று பிறந்து விட்டதனால் தர்மத்திற்கு எனக்கு சோறு போடுவது போல நீங்க அலுத்து பேசுறீங்க. நான் உங்களுக்கு பாரமாக இங்கே இருப்பது தப்புதான் அண்ணா என்றாள் துயரத்துடன். மீண்டும் அவள் கண் கண்களை நீர் மறைத்து கொண்டது. உரிமை கிரிமைன்னு பெரிய நியாயம் பேச வந்துவிட்டாள். அவ்வளவு ரோசக்காரியா இருந்தா வெளியே புறப்பட்டு போய்விடணும் என்று தன் ஓலத்தின் நடுவே கிரிச்சிட்டு கத்தினாள் அமிர்தம். கண்ணீரை துடைத்து கொண்ட காந்திமதி அமிர்தத்தின் பக்கம் திரும்பி திடமான குரலில், அண்ணி, நீங்க கேட்கிற கேள்வியைத்தான் நானும் என் மனசுக்குள்ளே சித்த முன்னே கேட்டுக்கொண்டேன். எனக்கு மட்டும் ஒரு கடுகளவு தன்மதிப்புங்கிறது இருக்கிறதுன்னா நான் இங்கே அரைக்கணம் இனிமேலே தங்கி இருக்கக்கூடாது. நான் ஏன் உங்களுக்கெல்லாம் பாரமாக இருக்கணும்? இதோ இந்த நிமிஷமே போய்விடுகிறேன் என்று கூறிவிட்டு சட்டென குனிந்து தரையில் கிடந்த தன் இரு புடவைகளையும் சுருட்டி கையில் எடுத்துக்கொண்டாள். போ வெளியே, இந்த உறுதி கடைசி வரைக்கும் சாசுவாதமாய் இருக்கட்டும். எந்த நெஞ்சழுத்தத்திலே நீ புறப்பட்டு போகிறேன்னு தெரியும். ஆனால் மறுபடியும் என் வீட்டுக்குள்ள காலை வச்சியோ தெரியும் சங்கதி என்று உக்கிரமாக கையை வீசிக்கொண்டு கண்களில் அனல் பொறி பறக்க சிவானந்தம் கர்ஜித்தார். பதிலளிக்காத காந்திமதி விடுவிடுவென்று புலக்கடை தாழ்வாரத்திற்கு சென்று சுவர் ஓரமாய் பயத்தில் ஒண்டிக்கொண்டு நின்ற தமயந்தியை தூக்கி தன் தோள் மீது சாத்தி கொண்டு கூடத்திற்கு வந்தாள். இதென்ன இது என்று சிவானந்தம் கோபத்துடன் அதட்டி மேலே குறுக்கு கேள்விகள் தொடங்கும் முன் அமிர்தம் இடைமறித்து, உங்களுக்கு என்ன பேசா இந்த குட்டியை இவளே அழைத்து கொண்டு போகட்டும். இந்த பெண் இல்லைன்னு இங்கே யாரும் அளவில்லை, நீங்க சும்மா இருங்க என்று அதட்டினாள். வடிவேலு மலையா போகும் முன் தன் குழந்தையை என்னிடம்தான் கவனிக்க சொல்லி ஒப்படைச்சிட்டு போனார். அதனாலே நான் வெளியே போகையிலே என்னோட இவளையும் அழைத்து கொண்டு போகிறேன் என்று பதிலளித்த காந்திமதி வேகமாக வாயில் பக்கம் நடந்தாள். பேசா அழைச்சிக்கிட்டு போ, தொல்லை விட்டது எனக்கு. ஆனால் ஒன்று சொல்லிவிட்டேன், எந்த தைரியத்திலே இன்னைக்கு வெளியே போறியோ அதே தைரியத்திலே வெளியிலே இருந்து கொள். எந்த காரணம் கொண்டும் என் முகத்தில் நீ இனி முழிக்கக்கூடாது. இந்த வீட்டு வாசல்படி மிதிக்கக்கூடாது. எனக்கு இருந்த ஒரு தங்கச்சியும் இன்னைக்கு செத்து விட்டாள் என்று தலைமொழிகி விடப் போகிறேன் என்று ஆத்திரம் அடங்கா குரலில் சிவானந்தம் கூறினார். வாயிற்படி மீது காலை எடுத்து வைத்த காந்திமதி கடைசியாக ஒரு முறை அண்ணன் முகத்தை பார்க்க விரும்புகிறவள் போல் திரும்பி நின்று கொண்டு, அண்ணா, உங்கள் தங்கையை நீங்கள் நினைக்கிறபடி அவ்வளவு மானம் கெட்டுவிடவில்லை. போ என்று சொன்ன பிறகு அந்த வீட்டிற்குள்ளே மறுபடி வருவதற்கு அவள் நிலைமை அவ்வளவு கேவலமாகி விடவில்லை. இன்றிலிருந்து எனக்கு அண்ணன் என்பவர் இறந்துவிட்டார் என நினைத்துக் கொள்கிறேன் என்று துயரத்துடன் கூறிவிட்டு கண்ணில் பொங்கிய நீரை அடக்கி கொண்டு வேகமாக வெளியில் கால் வைத்த திசையில் நடந்தாள்.
ஆற்றங்கரை ஓரமாக அமைக்கப்பட்டிருந்த பாழடைந்து போன பிள்ளையார் கோயில் அருகே வந்ததும் மதில் சுவரை ஒட்டி வளர்ந்திருந்த நாவல் மரத்திலே தமயந்தியை இறக்கி உட்கார வைத்துவிட்டு களைப்பு தாழாது உடைந்து போன ஒரு கல் தூண் மீது காந்திமதியும் உட்கார்ந்து கொண்டாள். அவளது உள்ளத்திலே எரிந்து கொண்டிருந்த துயரத்தை காட்டிலும் பன்மடங்கு கொடுமையுடன் வெயில் தகித்து கொண்டிருந்தது. கண்ணுக்கெட்டிய தூரத்திலே ஆற்றங்கரையிலும் சுற்று வட்டாரத்திலும் மனித நடமாட்டமே இன்றி ஒரே சூன்யமாக தென்பட்டது. ஆற்றங்கரை, அந்த பாழடைந்த பிள்ளையார் கோயில், அந்த நாவல் மரம் இவைகளை மாறி மாறி வெறித்து பார்த்து கொண்டு வீற்றிருந்த அவளது உள்ளத்திலே கடந்து போன பிள்ளை பருவத்து நினைவுகள் காட்டாற்று வெள்ளம் போல் வேகமாய் வந்து மோதின. எவ்வளவு தடவைகள் பிள்ளை பருவத்தில் அவளும் சிவானந்தமும் அந்த ஆற்றங்கரையில் ஈரமணலிலே கிளிக்கூடு அமைத்து விளையாடியிருக்கின்றார்கள். எவ்வளவு முறைகள் சிவானந்தம் கொஞ்சமும் அச்சமின்றி நாவல் மரத்திலே பாய்ந்து ஏறி தங்கைக்கு பழங்கள் பறித்து கொடுத்திருக்கின்றான். எவ்வளவு நாட்கள் அண்ணனும் தங்கையும் பிள்ளையார் கோயிலை வலம் வந்து பிரார்த்தித்து பக்தியில் கூட போட்டியிட்டு விளையாடியிருக்கிறார்கள். அதே அண்ணனுக்கு அந்த அருமை தங்கை இன்று வேண்டாதவளாக போய்விட்டாள். அவளை தன் வீட்டில் வைத்து போஷிப்பதே பெரும் சுமையாக தோன்றிவிட்டது. ஆச்சரியம்! மனித உள்ளத்திலே காலம் எவ்வளவு வேற்றுமை செய்து விடுகின்றது. இப்படி பலவாறு எண்ணிய மாத்திரம் காந்திமதிக்கு துயரத்தை கட்டுப்படுத்த இயலாது போய்விட்டது. அதுவரையில் அடங்கி கிடந்த கண்ணீர் மீண்டும் ஊற்றெடுத்துக் கொள்ளவே புடவை தலைப்பால் முகத்தை மறைத்து கொண்டு தேற்றுவாரின்றி வாய்விட்டு அழுதாள். மணல் மீது கிடந்த நாவல் பழங்களை பொறுக்கி தன் சிறு கைகளில் சேர்த்து கொண்ட தமயந்திக்கு பசி தாங்க முடியவில்லை. சற்று முன் வீட்டில் நடந்த சண்டையும் அதைத் தொடர்ந்து காந்திமதியும் தானும் வெளியே வந்ததும் எல்லாம் அவளுக்கு ஒரே குழப்பமாக இருந்தன. பசியை தணித்துக் கொள்ள நாவல் பழங்களை ருசித்துக் கொண்டு உட்கார்ந்திருந்த அவள் விம்மி அழும் குரல் கேட்டு திரும்பி பார்த்தாள். காந்திமதி அழுது கொண்டிருப்பதை காண அவளது பிஞ்சு உள்ளம் சகிக்கவில்லை. அருகில் நெருங்கி பெரியம்மா என்று மெல்லிய குரலில் அழைத்தாள். கண்ணீரை துடைத்து கொண்டு தன்னை ஒருவாறு சமாதானப்படுத்தி கொண்ட காந்திமதி நிமிர்ந்து பார்த்தாள். இந்தாங்க, உங்களுக்கு நாலு, எனக்கு நாலு பழம். பெரியம்மா, உங்களுக்கு பசிக்கலையா என தன் சிறு கைகளில் நாலு பழங்களை எடுத்து அவளிடம் நீட்டியபடி தமயந்தி வினவினாள். கீழே சர்ப்பம் சீறிக்கொண்டு காத்திருக்க, மேலே பிடித்திருக்கும் ஆலம் விழுதை எலி கத்தரித்து கொண்டிருக்க, நிர்கதியாக தொங்கிக் கொண்டிருந்த துர்ப்பாக்கியமான அந்த நிலையில் வாயில் எதேச்சையாக மரத்திலிருந்து சொட்டிய ஒரு துளி தேனின் இனிமையை சுவைத்து கொண்டு தன் நிலையை மறந்துவிட்ட மனிதனைப் போல் காந்திமதி அந்த சிறுமியின் வார்த்தைகளை கேட்டு ஒரு கணம் பரவசமடைந்து தன் சோகத்தை மெல்ல மறந்து சிரித்தாள். எனக்கு பசிக்கலை அம்மா தமயந்தி. உன்னை கொண்டு பள்ளிக்கூடத்திலே சேர்த்து உனக்கு ஒரு நல்ல வழி பண்ணும் வரை பசிக்காது, தூக்கமும் வராது என்று முணுமுணுத்த அவள் சுருக்கென எழுந்து அந்த சிறுமியை தூக்கி இடுப்பில் வைத்துக் கொண்டாள். ஆதரவாக அவளது கழுத்தை தன் சிறு கரங்களால் கட்டிக்கொண்ட தமயந்திக்கு ஆவலை அடக்க முடியவில்லை. பெரியம்மா, வீட்டுக்குத்தானே போகிறோம்? மாமா கோபமாக கத்தினாரே, இப்போ அங்கே போனால் திட்டுவாங்க இல்லையா என கவலையுடன் கேட்டாள்.
நாம் இப்போ வீட்டுக்கு போவதில்லை. இனிமேலே அங்கே நாம் போகப் போவதில்லை. புதுசா நீ இதுவரை பார்த்திராத ஒரு ஊருக்கு நான் உன்னை அழைத்து கொண்டு போகப் போகிறேன். அங்கே உன்னை ஒரு அம்மா மிகவும் ஆசையுடன் வரவேற்று உனக்கு படிப்பு சொல்லிக் கொடுப்பாள். நீ நல்ல பெண்ணாக படிப்பு கற்றுக்கொண்டு கெட்டிக்காரியாக போக வேணும், தெரிஞ்சுதா? இன்றிலிருந்து நமக்கு இந்த சூரியகாந்தத்தின் வாழ்க்கையிலிருந்து விடுதலை என்று கூறிய காந்திமதி ஆற்றிலே நீர் குறைவாக தெரிந்த பாதையிலே இறங்கினாள். மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.